மராட்டிய மாநிலத்தின் பகுத்தறிவு பிரச்சாரகரும் சமூக சீர்திருத்தவாதியுமான நரேந்திர தபோல்கர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் 2 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து புனே நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பை அளித்துள்ளது.
மராட்டிய மாநிலத்தில் அனைவராலும் அறியப்பட்ட பகுத்தறிவு சிந்தனையாளரான மருத்துவர் நரேந்திர தபோல்கர் கடந்த 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி புனேவில் சுட்டுக் கொல்லப்பட்டார். காலையில் நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த அவரை இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்கள் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பினர். இந்த வழக்கை சிபிஐ 10 ஆண்டுகளாக விசாரித்த நிலையில் புனே சிறப்பு நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. வலதுசாரி அமைப்பான சனாதன சன்ஸ்தா என்ற அமைப்பைச் சேர்ந்த சச்சின் அந்துரே, சரத் கலாஸ்கர் ஆகிய இருவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி பி. பி. ஜாதவ் தீர்ப்பளித்தார். அத்துடன் தலா 5 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்தார். முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட மருத்துவர் வீரேந்திர சிங் தாப்டே உள்ளிட்ட 3 பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். நரேந்திர தபோல்கர் தனது மருத்துவ பணியை உதறிவிட்டு மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக மராட்டிய மாநிலத்தில் 20 ஆண்டுகள் களமாடியவர். கண்மூடித்தனமான மூட நம்பிக்கைகளை ஒழிக்கும் குழுவில் தீவிரமாக பணியாற்றி வந்த தபோல்கர் மூட நம்பிக்கை ஒழிப்புச் சட்டத்தை சட்டப்பேரவையில் நிறைவேற்ற பல்வேறு அழுத்தங்களை கொடுத்து வந்ததால் கொல்லப்பட்டார். தபோல்கரின் கொலையை தொடர்ந்து இடதுசாரி சிந்தனையாளர் கோவிந்த் பன்சாரே, கன்னட எழுத்தாளர் எம். எம். கல்புர்கி, பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் ஆகியோரும் வலதுசாரி அமைப்பினரால் சுட்டுக் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.